நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை போராட்டங்கள், மறியல், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம்னு பல போராட்டங்கள் நடத்தினாங்க. அவங்க மட்டும் இல்லை, இந்த அரசு தொடர்பான அமைப்புகள், அரசு சாராத அமைப்புகள், இப்படி பல்வேறு அமைப்புகள் அரசுக்கு எதிராக, திரு எடப்பாடி பழனிசாமி அரசுக்கு எதிராக போராடிய போது அங்கே டேபிள் போட்டு உட்காந்துருவாங்க திமுகவினர். உட்காந்து உங்கள் போராட்டம் நியாயமான போராட்டம், இந்த அரசாங்கம் நாங்கள் செய்யாது, நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து எங்களை ஆட்சிக்கு கொண்டு வாங்க, நாங்கள் அவ்வளவே நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரிவினரையும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள் அத்தனை பேரையும் போய் சமாதானப்படுத்தி தனக்கான வாக்குகளை அவர்களிடமிருந்து பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து இப்போ மீண்டும் அவங்க போராட்ட களத்துக்கு வர்றாங்க. நாலு வருஷம் பொறுத்திருந்து பார்த்தோம். ஜாக்டோ ஜியோ மீட்டிங்கில் கடந்த மாதத்துக்கு முன்னாடி பேசுகிறப்போ எதிர்கட்சியாக இருந்தால் தான் இவங்க நம்ம கோரிக்கையை மதிப்பாங்க, அதனால் மீண்டும் திமுகவை எதிர்கட்சியாக கொண்டு வருவோம் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு வந்துடுச்சு. அப்போ இந்த விஷயங்களை கூட பயன்படுத்திக்கல. இத்தனை நான் சொன்ன இத்தனை அமைப்புகள் போராடுதில்லை அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக. நீங்கள் அவர்களோடு கைகோர்த்து அரசியல் ரீதியான ஒரு கூட்டணியும் கட்டமைத்து அப்படி போராட்ட குழுவை உருவாக்கி இந்த அரசுக்கு எதிராக போனால் தானே உங்களுக்கு பொதுமக்கள் மத்தியிலேயும் மக்களுக்காக நமக்கானவர்கள் இவர்கள், ஆட்சி மாற்றம் வருகிறதுக்கு இவர்கள் இவர்களுக்கு சரியான ஒரு வலிமை இருக்கிறது அப்படிங்கிற அந்த நம்பகத்தன்மையை உருவாக்க கூட இவங்க தவறிட்டாங்க அப்படிங்கிறத இன்றைய நிலையாக இருக்குது.